இந்த aarthi, போனோமா உங்க அம்மாவை பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டு ஒரு நாள் இருக்கா ரெண்டு நாள் இருக்குன்னா பேச்செல்லாம் இருக்கக்கூடாது, புரியுதா? ஓ.
ஏ பாப்பா, நீ தாமரக்கா வீட்டு பிள்ளை தானே, நல்லா இருக்கியா?
ஆமாக்கா, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். அம்மா வயல்ல தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நான் போய் சொல்றேன், நீங்க வீட்டுக்கு போங்க.
ஆ சரிங்கக்கா.
தாமரக்கா, ஊர்ல இருந்து உங்க பொண்ணு வந்திருக்காங்க உங்களை பாக்க.
என்னது, பொண்ணு வந்திருக்கிறாளா? இதான் உடனே பாருங்க அண்ணே. கண்ணே, எப்ப சாமி வந்த?
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
அண்ணன் தான் சாமி உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தான். இரு சாமி, போன் பண்ணி அண்ணனை வர சொல்லலாம்.
ம்.
கண்ணே, மாப்பிள்ளை நல்லா பாத்துக்கிறாரா சாமி? மாமனார் மாமியார்லாம் உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா?
எல்லாருமே நல்லா பாத்துக்கிறாங்கம்மா. நம்ம வீட்டுல நீ எப்படி பாத்துக்கிறியோ அந்த மாதிரி பாத்துக்கிறாங்கம்மா.
சந்தோஷம்டா.
ஏண்டி, மணி 6 ஆச்சு. வரும்போது என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தேன்? வாடி போலாம்.
இருங்க, எங்க அண்ணன் மட்டும் வந்துட்டு பாத்துட்டு போயிடலாங்க.
இதை தாண்டி உன்னை நான் கூட்டிகிட்டே வரதில்ல. ஒழுங்கு மாதிரி தான் எடுத்து கிளம்பலாம் வா.
கண்ணே, சாப்பாடு வச்சுட்டா இரு சாமி, சாப்பிட்டு போயிடலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நாங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம்.
அம்மா நான் போய்.